Hello guys, welcome to my channel. இந்த மாதிரி ஸ்டார் ஃப்ரூட் இந்த மாதிரிலாம் கிடச்சா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஊறுகாய் போடுற மெத்தட் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆல்ரெடி இந்த வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். தயவுசெய்து இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறது இந்த கிளைமேட் பண்ணிகிட்ருக்கேன். இது ஆல்ரெடி எடுத்த வீடியோ. நான் ஸ்டார் ஃப்ரூட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாட்டர் ஆப்பிளாக இருக்கும், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஊறுகாய் போடுற மெத்தட் தான். இந்த மாதிரி உப்பு போட்டு ஊற வச்சு சாப்பிட்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸ்டார் ஃப்ரூட்டில் அவ்வளோ நன்மை இருக்குது, வாட்டர் ஆப்பிள் அவ்வளோ நன்மை இருக்குது. வாட்டர் ஆப்பிள் நன்மைகள் என்ன சொல்லிட்டு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், நீங்களும் மறக்காமல் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறீங்க பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்டார் ஃப்ரூட் வச்சுருக்கேன். நிறைய விட்டமின் சி இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் வந்து நான் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். இது கிட்டத்தட்ட கண்ணாடி பாட்டிலில் பதப்படுத்துகிற முறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சைனாலலாம் இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுப்பாங்க. நான் நம்ம ஊர் சைடு கிராமங்களும் இந்த மாதிரி நிறைய பண்ணி வச்சுப்பாங்க. கிடைக்கிறப்ப உப்பு போட்டு நல்லா குலுக்கி குலுக்கிக்கலாம். உங்கள்கிட்ட கல் உப்பு இருந்தால் கல் உப்பு போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால இப்போதைக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கண்ணாடி பாட்டிலை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதில் வந்து நான் என்னென்ன சேர்க்குறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து கீறி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு பல் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டில் வந்து ரத்தத்தன்மை அதிகரிக்கும் தன்மையுடையது. இது இந்த நம்ம செய்கிறதுக்கு இப்போ பூண்டு வந்து அதிக பவர் கொண்டது. கொஞ்சோண்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது நல்ல காம்பினேஷன். நீங்கள் வந்து இதில் வந்து சுடு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு ஆட் பண்ணுங்கள். நான் ஆற வச்சு தான் ஊற்றிட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் என்னென்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து நான் உப்பு போட்டு கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். வாட்டர் ஆப்பிள் அண்ட் ஸ்டார் fruit இது ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸ்டார் ஃப்ரூட்லேயும் சரி வாட்டர் ஆப்பிளையும் சரி அவ்வளோ நன்மை இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ஃபுல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இது மிஸ் பண்ணுறப்ப எனக்கு நாக்கில் அவ்வளோ வச்சு விடுது. ஏன்னா மாங்காய் கிட்டத்தட்ட நம்ம அரிஞ்சு உப்பு போட்டு வச்சா எந்த அளவுக்கு வருமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார் ஃப்ரூட் டேஸ்ட்டும். ஸ்டார் ஃப்ரூட் வந்து நம்ம வாங்குற விதத்தில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் வந்து நிரப்பியாச்சு. நான் பாதி வந்து எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்குன்னு. இப்போ பாட்டில் போட்டு மூடியாச்சு. கிட்டத்தட்ட இதை வந்து ரெண்டு நாள் அப்படியே வந்து கண்ணாடி பாட்டிலில் வச்சு ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன், அந்தளவுக்கு இருக்கும். இதோட நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சால் கீழே மறக்காமல் சொல்லுங்கள். ஸ்டார் ஃப்ரூட்ஸ் அதுக்கப்புறம் அப்புறம் வாட்டர் ஆப்பிள் நன்மைகள் நம்ம சேனல் வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கு கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் பாதி இது எடுத்து வச்சுருக்கேன்ல உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஊறி இருக்கும். இப்போ அதை வந்து உங்களுக்கு நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். கிட்டத்தட்ட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி இதை வந்து கிட்டத்தட்ட நம்ம மே மாதம் அந்த வெயில் காலத்தில் சாப்பிட்றது சாப்பிடலாம். இப்போ இதை வந்து நான் ரெண்டு நாள் கழித்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தண்ணியெலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இது வந்து தனியாக ஒரு கண்ணாடி பாட் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ கிட்டத்தட்ட நான் எடுத்து மூணு மாதம் ஆகுது. இப்போ தான் உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ எடிட் பண்ண டைம் இல்லாதனால.
தண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த தண்ணியில் நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? அது என்னோடய சின்ன வயசில் குடிச்சிருக்கேன். அப்போ எனக்கு எதுவுமே காட்டுனதில்லை. இப்போ குடித்தா ஒரு லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து அந்த இஞ்சி பூண்டு வாசனை, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அந்த மூணு வாசனையும் வந்து அந்தளவுக்கு ஃப்ளேவர் வருது. இப்போ உங்களுக்கு நான் இதை வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.